தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழகம் முழுவதும் இன்று முதல் வாக்காளர் சரிபார்ப்பு பணி தொடங்குகிறது. தேர்தல் கமிஷனால் நியமிக்கப்பட்ட அலுவலர்கள் வீடு வீடாக வந்து வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பார்கள். வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், திருத்தம், நீக்குதல் ஆகியவற்றை மேற்கொள்வார்கள். ஆகவே கிறிஸ்தவ சமூகத்தை சார்ந்தவர்கள் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க வேண்டுமென்றால் சேர்க்கலாம், நீக்க வேண்டுமென்றால் நீக்கலாம், முகவரி மாற்றம் செய்ய வேண்டுமென்றால் செய்யலாம். ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி பதினெட்டாம் தேதி பதினெட்டு வயது நிறைவடைந்தவர்கள் அனைவரும் இந்த பட்டியலில் பெயர் சேர்க்கலாம். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரை இந்த பணி நடைபெற உள்ளது. வருகின்ற ஜனவரி மாதம் ஆறாம் தேதி புதிய பட்டியல் வெளியிடப்பட உள்ளது. உள்ளாட்சி தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசு, தேர்தல் கமிஷன் இந்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆகவே தமிழகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் தவறாமல் தங்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியலில் சேர்க்கவும், திருத்தம் செய்ய வேண்டுமென்றால் திருத்தம் செய்யவும். அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும், அதுதான் நம்முடைய இலக்கு.